சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சார், டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு. அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார், அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல, உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதே மாதிரி கேட்கக்கூடாது சார் நீங்கள்.
சார், உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
ஏன் சார், எங்கள் ஸ்டாஃப் போகிறதுக்கு வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க, வண்டி எடுக்க, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
ஆ, பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை
நாகர்கோவிலில் இருந்து தூத்துக்குடிக்கு அரசு பஸ் சென்று கொண்டிருந்தது. நாங்குநேரி கோர்ட் ஸ்டாப்பில் ஒரு கான்ஸ்டபிள் ஆறுமுகபாண்டி ஏறினார். கண்டக்டர் டிக்கெட் எடுக்க சொன்னபோது கான்ஸ்டபிள் மறுத்தார். டிரைவர் கண்டக்டர்கள் டிக்கெட் எடுக்கிறார்களா என திரும்ப கேட்டார். நாங்களும் கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான், டிக்கெட் எடுக்க முடியாது என கான்ஸ்டபிள் சொல்ல, கண்டக்டர் அதெல்லாம் முடியாது, டிக்கெட் எடுத்தாக வேண்டும் என கட் அண்ட் ரைட்டாக சொன்னார்.
சார், டிக்கெட் வாங்கணும் உங்களுக்கு, அது ரூல்ஸ் கிடையாது உங்களுக்கு. டிக்கெட் வாங்கணும், வாங்கிடுங்க, அதான் பெஸ்ட்டு.
சார். அப்ப உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன சார் கணக்கு? இல்ல, உங்க ஸ்டாஃபுக்கு எப்படி சார் கணக்கு?
அதே மாதிரி கேட்கக்கூடாது சார் நீங்கள்.
சார், உங்க ஸ்டாஃபுக்கு என்ன கணக்கு? அப்ப உங்க எல்லாத்துக்குமே ஒரே தான், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
ஏன் சார், எங்கள் ஸ்டாஃப் போகிறதுக்கு வந்து உண்டு சார் உங்களுக்கு, அது கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான்.
டிக்கெட் வாங்க, வண்டி எடுக்க, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணு, வண்டி ஆஃப் பண்ணி விடு.
ஆ, பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். நீங்க வேணா பண்ணுங்க. என்ன சார் ரூல்ஸ்? அப்ப எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ் போடுங்க. நாங்க எதுவுமே சொல்லலையே.
அதெல்லாம் பற்றி பேசாதீங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன ரூல்ஸ்?
எங்களை வந்துட்டு டியூட்டி போகிறதுக்கு அவனுக்கு உண்டு உங்களுக்கு, உங்களுக்கு கிடையாது.
அப்ப சார், நாங்க டியூட்டி தான் போறோம். அப்ப உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு எதுக்கு நீங்க நிக்கிறீங்க?
அதெல்லாம் பேசாங்க நீங்கள்.
உங்க ஸ்டாஃப் வீட்டுக்கு போறதுக்கு நீங்க வீட்டுக்கு கூட்டு போறதுக்கு ஏற்றிட்டு போறீங்க.
எங்கள் ஸ்டாஃப் பற்றி பேசாங்க நீங்கள். ஏன்னா நீங்கள் டிக்கெட் வாங்கிடுங்க, அதான் நல்லது.
நாங்க டியூட்டிக்கு போறதுக்கு எதுக்கு இது பண்றீங்க?
நீங்கள் இல்லை நீங்கள் போக முடியாது, நீங்கள் நம்மளாம் போக முடியாது.
சரி சார், நீங்களே எடுங்க.
நீங்கள் எடுங்க, எடுத்துட்டு வண்டி ஆஃப் பண்ணுங்க.
நீங்க வேணா ஆவணி போடுங்க. எனக்கு என்ன சார், எனக்கு ஒண்ணும் கிடையாது. இருக்கிற பேசஞ்சர் தான் இது பண்ண போறாங்க.
நான் கம்ப்ளைண்ட் பண்ண தெரியும்ல உங்களுக்கு?
ஏன்னா சார், சார் நானும் இப்பதான் சொல்றேன்.
கம்ப்ளைண்ட் பண்ண முடியும் தெரியுமா இல்லை எனக்கு? கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணி தெரியும் எனக்கு, ஆக்ஷன் தெரியும் எனக்கு.
சரி சார், இந்த அருக்கு இந்த சார் இருக்கு டிஎஸ்பிஎஸ் டிஎஸ்பிஎஸ் இந்த சார் இருக்கு சார், இந்த தான் சார் இருக்கு.
தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள், தேவையில்லாம பிரச்சனை பண்ணாங்க நீங்கள். டிக்கெட் வாங்க நீங்கள்.
நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார், நீங்க வாங்க சார்.
உங்கள் அங்கே 23 டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார் உங்களுக்கு. ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் உண்டு, ஆர்டர் காட்டுங்க பார்ப்பேன்.
சார் வாங்க சார், உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார்.
எங்களை ஆர்டர் காட்டு உங்கள்கிட்ட அது கிடையாது சார்.
டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
எங்களுக்கு நீங்கள் காட்டி டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க, எங்கள் ஸ்டாப்புகள் டியூட்டி போகிறதுக்கு உண்டு.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
அதை பற்றி யாரும் கேட்க முடியாது. உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு?
இவர்களது சண்டையால் பஸ் ஓரங்கட்டி நிறுத்தப்பட்டது. பயணிகள் எரிச்சலானார்கள். சாலையோரம் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீஸ் ஏட்டு பஞ்சாயத்து பேச வந்தார். நான் டிக்கெட் எடுக்கிறேன் என அவர் சொல்ல, கடைசியில் கான்ஸ்டபிள் ஆறுமுகபாண்டி சமாதானமாகி டிக்கெட் எடுத்தார். 15 நிமிடங்களுக்கு பிறகு பஸ் புறப்பட்டு சென்றது. கான்ஸ்டபிளும் கண்டக்டரும் சண்டை போடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து தமிழக போக்குவரத்து துறை ஒரு விளக்கம் வெளியிட்டது. போலீசார் கட்டணமின்றி அரசு பஸ்ஸில் பயணிக்க முடியாது. போலீஸ் நிலையத்திலிருந்து அனுமதி கடிதம் வாங்கி வந்தால் மட்டுமே போலீசார் கட்டணமின்றி பயணிக்க முடியும். கான்ஸ்டபிள் ஆறுமுகபாண்டி மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது என போக்குவரத்து துறை விளக்கம் அளித்துள்ளது.